வணக்கம் நண்பர்களே, இது நம்ம GMS LOTTERY AGENCY. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டுங்க. நம்மகிட்ட வாரத்தில் 7 நாள் டிக்கெட்டுமே அவைலபிளாக இருக்குங்க. திங்கள் பாக்கியதாரா, செவ்வாய் ஸ்ரீசக்தி, புதன் தனலட்சுமி, வியாழன் காருண்யா பிளஸ், வெள்ளி சொர்ண கேரளம், சனி காருண்யா, ஞாயிறு சமிருத்தி. வாரத்தில் 7 நாள் டிக்கெட்டோட பரிசு தொகையை பார்க்கலாம் வாங்க. கேரளா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் 1 கோடி ஒருத்தருக்கு தராங்க. இரண்டாவது பரிசு 30 லட்சம் ஒருத்தருக்கு தராங்க. மூன்றாவது பரிசு 5 லட்சம் ஒருத்தருக்கு தராங்க. அது மட்டும் இல்லைங்க, 5000த்துலேருந்து 100 ரூபா வரைக்கும் நிறைய பரிசு நம்ம கேரளா கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4,01,774 பேர்த்துக்கு கேரளா கவர்மெண்ட் பரிசு தொகை கொடுத்துட்டு இருக்குதுங்க. சிங்கிளோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தானுங்க. ஆஃப் செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 300 ரூபா. செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்ங்க. நீங்களும் பரிசை வெல்லணுமா? நம்ம GMS LOTTERY AGENCY-யை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் நண்பன் முருகானந்தம். நன்றி, வணக்கம்.